நரகம் மோட்சம் இதுதான் எல்லையா நமக்கு? நரகமும் மோட்சம்தான் நம்முடைய ஃபைனல் டார்கெட்டா? திருச்சபை என்ன சொல்லி கொடுக்குது? மோட்சத்துக்கு போயிட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படியா? இல்லையாம்மா? அதுக்கப்புறம் என்ன இருக்குது? மோட்சங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ். அங்கே தான் எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யார்? நமக்கு முன்னாடி போன எல்லா நல்லவங்களாம் அங்கே தான் என்ன செய்கிறாங்க? ரெஸ்டிங். அதுக்கு பேர் தான் மோட்சம். இப்போதைக்கு நம்ம புரிஞ்சிக்கிற அளவுக்கு அந்த மோட்சங்கிற வார்த்தை தான் நமக்கு தெரியுது. அந்த மோட்சத்தில் எதை கடவுள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இருக்கிறார். தனக்குரிய பிள்ளைகளெல்லாம் எங்கே சேர்க்கிறாரு? மோட்சத்தில் சேர்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ இவங்களெல்லாம் அங்கேயே வச்சு மோட்சம்தான் ஃபைனல் எண்டு, நீ அங்கேயே உனக்கு ஒரு கூடாரம் அமைச்சு நீ அங்கேயே வாழ்ந்துக்கோ அப்படி சொல்லுவாரா? அடுத்தது என்ன நடக்க போகுது? உயிர்ப்பா, மீட்பு, தீர்ப்பு. அப்போ என்ன நடக்க போகுது? தீர்ப்பின் போது யார் வருவா? பத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது, கடவுள்னு சொல்லக்கூடாது. யார் வருவா? மீண்டும் அவர் வருவார்னு யாருக்காக காத்திருக்கிறோம்? ஆமாம், ராஜா இயேசு ராஜா, அவர் மீண்டும் ராஜாவாக அவர் வரப்போகிறார். அரசருக்கெல்லாம் அரசராக அவர் வரப்போகிறார். அவர் வரும்போது யாரை கூட்டிகிட்டு வருவார்? சண்டை போடுறதுக்கு ஆட்களை கூட்டிகிட்டு வருவாரா? மோட்சத்தில் இருக்கிற அந்த வானதூதர்கள் வருவாங்க. மோட்சத்தில் இருக்கிறாங்க இல்லையா, அவருக்காக ரத்தம் சிந்திய பிள்ளைகள், அவருக்காக வாழ்ந்த பிள்ளைகள், அவருக்காக ஓடிய பிள்ளைகள், அவங்களெல்லாம் அவர் என்ன செய்வார்? 12 கோத்திரங்களுக்கு அதிகாரிகளாக அவர் தன் வலப்புறம் இடப்புறமும் இணைத்து அந்த பரிவாரத்தோடு வரப்போகிறார். Praise the Lord, ஹல்லேலூயா. வந்தவர் என்ன செய்வார்? அவருடைய அரசாட்சியை நிறுவப் போகிறார். Praise the Lord. எந்த கிரகத்தில் வைக்க போகிறாரு? பூமியில் தான் நம்ம இருக்கிறோம். பூமியை நம்ம நாசமாக்கிட்டோம். இப்போ எல்லா விதமான அழிவினாலையும் நாசமாக்கிட்டோம். பொறாமையில், வஞ்சகத்தில் எல்லாம் நாசமாக்கிட்டோம். இப்போ பூமி அழகாக இருக்குதான். பார்க்குறவங்க சொல்கிறாங்க, வாழ்கிறதுக்கு ஏற்ற ஒரு இடம் இந்த பூமியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் மீண்டும் வருகிற பொழுது எந்த கிரகத்தில் நம்மளை கொண்டு உட்கார வச்சு அவர் புதிய அரசாட்சியை உருவாக்க போகிறார் நமக்கு தெரியாது. அது ஆண்டவருக்கு தான் வெளிச்சம். ஆனால் ஆண்டவர் வாக்குறுதி அளித்த அந்த புதிய அரசை நிறுவப் போகிறார். ஹல்லேலூயா, praise the Lord.